என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே இருட்டு. தலைவா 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 வா தலைவா, நல்லா இருக்கியா தலைவா?
வாப்பா,
அழகா இருக்கியா தலைவா?
நல்லா இருக்கேப்பா. சொல்லுப்பா, என்னப்பா வேணும்?
என்ன தலைவா ஆளு அம்சமா இருக்கியா தலைவா நீ?
நானா
ஐயோ சின்ன குழந்த மாதிரியே இருக்கியே.
மாப்பிள்ளை, ஒரு அஞ்சு ரூபா சில்லறை கொடு.
தலைவா என்னோட எதிர்காலமே நீ தான் தலைவா.
இந்தாப்பா, அப்படிப்பா. ஆ போயிட்டு வாப்பா, போயிட்டு வாப்பா.
நான் வாங்க, லவ் யூண்ணே, லவ் யூண்ணே, லவ் you,
நன்றிப்பா, நன்றி.
மாப்பிள, உன்னைய இந்த புகழ் புகழ்றேன், அவன்கிட்ட அஞ்சு ரூபாய கொடுக்க சொல்ற.
நன்றி.
உணர்ச்சி வசப்படாத மாப்பிள்ளை, உணர்ச்சி வசப்படாத. பின்னாடி திரும்பி அவனை பாரு.
ஐயோ அண்ணே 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 தாடி வச்சு அழகா இருக்கியேண்ணே. ஐயோ அம்சமா இருக்கேனே. அண்ணே அண்ணே நீ தானே எதிர்காலமே, இந்த ஊருக்கே நீ தானே, வேற யாரும் இல்லைண்ணே. அண்ணே,
இவன் இதே பொழப்பாதான் தெரிவான் போலக்குடா.
இதுக்கு தான் அஞ்சு ரூபா கொடுத்தேன்.
ஐயோ அம்சமா இருக்கியே.
பத்து ரூபா இருக்குமாண்ணே?
பாக்கெட்ல பத்து பைசா இருக்காது, வேற ஆளை பாரு.
கையடியா, பாக்கெட்டில் பத்து பைசா இருக்காது, வேற ஆளை பாரியா.
ஐயா சீனி சக்கரை தலைவா, அழகா இருக்க தலைவா, இங்க வா தலைவா.
பா என்னைய விட்டுரு சாமி.
ஆஹா ஐயோ பல பலன்னு ஒன்று நிற்கிதே. ஐயோ மொட்டை தலைவா, அழகா இருக்கே தலைவா.
தலைவா பியூட்டிஃபுல்லா இருக்கு தலைவா. ஒரு பத்து ரூபா காசு கொடு தலைவா, பியூட்டிஃபுல்லா இருக்கு தலைவா.
ஐயோ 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 என்ன அந்த மதுப்பிரியர் நம்மகிட்டே ஆட்டையை போட பார்க்குறாரு மொட்டை பையன்.